Delta Weatherman Hemachandar வானிலை ஊடக நேயர்களுக்கு மாலை வணக்கம். நவம்பர் இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில நான்காம் சுற்று வடகிழக்கு பருவமழை நவம்பர் இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி ஐந்து இருபத்தி நான்கு வரைக்கும் பரவலாக மழைப்பொழிவு கொடுத்துச்சு. இன்று முதல் மூன்று நாட்களுக்கு மழை இடைவெளி நாட்களா பார்க்கப்படுது. மீண்டும் நான்காம் சுற்று வடகிழக்கு பருவமழை எப்போது தீவிரமடையும், உருவாகக்கூடிய சென்னியார் புயல் எந்த பகுதிகள் நோக்கி நகரும், இதன் தாக்கம் எங்கெல்லாம் இருக்கும் என்பது குறித்து தான் முழுமையாக பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னதாக நமக்கு நவம்பர் மாதத்தை பொறுத்தளவுக்கு முதல் இரண்டு வாரங்கள் வடகிழக்கு பருவமழை தொய்வு நிலையில் காணப்பட்டிருந்தாலும் நவம்பர் பதினைந்தாம் தேதி உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதியின் விளைவாக நவம்பர் பதினாறு முதல் இருபது வரையிலான காலகட்டத்தில் மூன்றாம் சுற்று வடகிழக்கு பருவமழை பரவலான மழைப்பொழிவு கொடுத்துச்சு. குறிப்பாக நமக்கு உள் மாவட்டங்கள்ல, தென் மாவட்டங்கள், காவிரி டெல்டா மாவட்டங்கள் பரவலாக மழை பெற்றது. அதனைத் தொடர்ந்து நவம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி நான்காம் தேதி வரையிலான காலகட்டத்தில் தென்மேற்கு வங்கக்கடலில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக நான்காம் சுற்று வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்து தென் மாவட்டங்கள்லையும் காவிரி டெல்டா மாவட்டங்கள்லையும் பரவலாக கனமுதல் மிக கனமழையும் ஒரு சில இடங்கள்ல அதீத கனமழையும் கொடுத்துச்சு. அதே போல உள் மாவட்டங்கள்லையும் ஒரு சில இடங்கள்ல பரவலான மழை கொடுத்துச்சு. இந்த சூழல்ல தற்போது இலங்கை அருகே புயல் சின்னம் உருவாக இருக்கு. தொடர்ச்சியாக நாம் பதிவு செய்திருந்தோம், அந்தமான் அருகே நிலவக்கூடிய தாழ்வு பகுதி புயலாக வலுப்பெற வாய்ப்பில்லை, இலங்கை கிட்ட தாழ்வு பகுதி உருவாகி புயல் சின்னமாக மாறும்னு இந்திய வானிலை மையமும் அதை தற்போது உறுதிப்படுத்தியிருக்காங்க. இந்த சூழல்ல நவம்பர் பத இருபத்தி ஐந்தாம் தேதி வரையிலான காலகட்டத்தில் தமிழகத்தில் சராசரியாக முப்பத்தி ஐந்து சென்டிமீட்டர் மழை பதிவாகி இருக்கு. இன்று வரை பதிவாக வேண்டிய மழையின் அளவு முப்பத்தி மூன்று சென்டிமீட்டர். அப்படி பார்க்கும்போது சராசரியை விட ஐந்து சதவீதம் அதிகமான மழை பதிவாகி இருக்கு. நவம்பர் மாதத்தை பொறுத்தளவிற்கு நவம்பர் மாதம் இயல்பாக பதினெட்டு சென்டிமீட்டர் அளவிற்கு மழை பதிவாக வேண்டும். இன்று வரை பதிவாகி இருக்கக்கூடிய மழையின் அளவு பதினோரு புள்ளி ஐந்து சென்டிமீட்டர் தான். வரக்கூடிய நாட்கள்ல இந்த புயல் சின்னத்தின் காரணமா வடகிழக்கு பருவமழை மீண்டும் தீவிரமடைய இருக்கு. எந்த தேதிகள்ல அப்படின்னு பார்த்தா நவம்பர் இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது, டிசம்பர் ஒன்று ஆகிய நான்கு நாட்கள். குறிப்பாக பார்த்தோம்னா தற்போது வானிலை அமைப்பை பார்த்துருவோம். தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு பகுதி தொடர்ந்து நீடிக்கிறது. அடுத்த பனிரெண்டு மணி நேரத்தில் இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்று நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வாக்குல காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும்னு எதிர்பார்க்கப்படுது. அதாவது இலங்கையின் தென்கிழக்கு கடல் பகுதி, அம்பாறை கடல் பகுதியில, தென்மேற்கு வங்கக்கடலை ஒட்டிய பகுதிகளில் இது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வலுப்பெற இருக்கு. இதன் தாக்கத்தினால தற்போதே இலங்கையின் கிழக்கு மாகாணங்கள், வடக்கு மாகாணங்கள்ல ஆங்காங்கே மழை தொடங்கி இருக்கு. நவம்பர் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு ஆகிய மூன்று நாட்கள் இலங்கையின் பெரும்பாலான பகுதிகளில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்து மழைப்பொழிவு கொடுக்கும். குறிப்பா தமிழர்கள் அதிகமாகக்கூடிய வடக்கு மாகாணங்களான யாழ்ப்பாணம், கிளிநொச்சி மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய முல்லைத்தீவு மற்றும் மன்னார் போன்ற பகுதிகளிலையும், கிழக்கு மாகாணமான நமக்கு திரிகோணமலை, அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு போன்ற பகுதிகளிலையும் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்து மழைப்பொழிவு கொடுக்கும். பரவலாக கன முதல் மிக கனமழைக்கும் தொடர் கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சில இடங்கள்ல அதீத கனமழையும் பதிவாகும். குறிப்பா இன்று தொடங்கி இருக்கக்கூடிய மழை நாளை நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி மேலும் தீவிரமடையும். இருபத்தி ஏழாம் தேதி அதை விட தீவிரமான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. இலங்கை வாழ் தமிழர்கள் அச்சம் கொள்ள தேவையில்லை. அதே சமயத்தில் சற்று எச்சரிக்கையாக இருங்க. குறிப்பா நமக்கு வந்து நீர்நிலைகளுக்கு அருகில் இருப்பவர்கள், தாழ்வான இடங்கள்ல இருப்பவர்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்வது நல்லது. அதே போல மக்கள் தேவையின்றி அடுத்த மூன்று நாட்கள் வெளியில் வருவதை, பயணங்களை தவிர்ப்பது நல்லது. இலங்கையின் கிழக்கு மாகாணம் மற்றும் வடக்கு மாகாணம், ஒட்டுமொத்த இலங்கையுமே எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய சூழல். இது புயலாக மாற போறதில்லை இலங்கை கிட்ட, ஆனா வலுப்பெரும் சலனமா பார்க்கப்படுது. ஒரு தாழ்வு பகுதி தாழ்வு தீவிர தாழ்வு பகுதியாகவும் தாழ்வு மண்டலமாகவும் வலுப்பெற்று மிக மெதுவாக இலங்கையை ஒட்டி நகர இருக்கு. அப்படிங்கிறதுனால இருபத்தி எட்டாம் தேதி காலை வரைக்கும் இலங்கை தீவுகள்ல குறிப்பா வடக்கு மாகாணம் மற்றும் கிழக்கு மாகாணம் சற்றே எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. அச்சப்பட வேண்டாம், அதே சமயத்தில் முன்னெச்சரிக்கையாக இருங்க அப்படின்னு நம்ம கேட்டுக்கிறோம். தமிழகத்தை பொறுத்தளவுக்கு என்ன வானிலை அப்படின்னு பார்த்தோம்னா, தென் மாவட்டங்கள்ல மழை படிப்படியாக குறைய தொடங்கி இருக்கு. நவம்பர் இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தி ஏழு இன்று முதல் மூன்று நாட்களுக்கு இந்த சுற்றுல ஒரு இடைவெளி நாட்களா பார்க்கப்படுது. குறிப்பாக இந்த இடைவெளி நாட்கள் தென் மாவட்டங்களுக்கும், குறிப்பா அந்த தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி போன்ற மாவட்டங்கள்ல நீர்நிலைகள் பெரிதாக நிரம்பியிருப்பதை பார்க்க முடியுது. தாமிரபரணி தாமிரபரணி ஆற்றுல வெள்ளப்பெருக்கு ஏற்படு ஏற்பட்டிருக்கிறதா பார்க்க முடியுது. அவர்களுக்கு சற்று நிம்மதியூட்டும் ஒரு செய்தியா பார்க்கப்படுது. இந்த தாழ்வு மண்டலத்தினால தென் மாவட்டங்கள்ல பெரிதாக தாக்கமோ பாதிப்போ இருக்காது. வரக்கூடிய நாட்கள்ல மழைப்பொழிவும் படிப்படியா குறையும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. சரி, எப்போது மழைப்பொழிவு தொடங்கும் அப்படின்னு பார்த்தா, இந்த தாழ்வு பகுதி படிப்படியா வலுவடைந்து தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியா நாளை மாறி இது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இருபத்தி ஏழாம் தேதி மாறி இருபத்தி எட்டாம் தேதி நமக்கு வட இலங்கை திரிகோணமலைக்கு அருகே டெல்டா கடற்கரை அருகே அது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமா மாறும்னு எதிர்பார்க்கப்படுது. அப்படி பார்க்கும்போது காவிரி டெல்டா மாவட்டங்கள்ல நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி இரவு முதல் படிப்படியாக மழை தொடங்கும். மழை தொடங்கி நவம்பர் இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது ஆகிய தேதிகள்ல காவிரி டெல்டா மாவட்டங்கள்ல மழைப்பொழிவு தீவிரமடையும். இருபத்தி எட்டாம் தேதி இரவு சென்னை உள்ளிட்ட வடகடலோர மாவட்டங்கள்ல மழை தொடங்கும்னு எதிர்பார்க்கப்படுது. இருபத்தி ஒன்பது, முப்பது ஆகிய தேதிகள்ல சென்னை உள்ளிட்ட வடகடலோர மாவட்டங்கள்ல மழைப்பொழிவு தீவிரமடையும். இது புயலாக மாறுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து எல்லாத்தையுமே இருக்கு. இந்த சலனம் புயலாக மாறுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமா இருக்கு. குறிப்பா திரிகோணமலை அருகே அது கடல் பகுதிக்கு, இலங்கையின் நிலப்பரப்பின் ஊடுருவலை விட்டு முழுமையாக கடல் பகுதிக்கு வரும்போது இது புயலாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அது புயலாக மாறிய பின்பு நமக்கு டெல்டா கடற்கரை அருகே வந்து சற்று நில நிலப்பரப்பின் ஊடுருவல் என்பது இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதன் காரணமாக இது ஒரு காற்று பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பெரும் புயலாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. அதே சமயத்தில் மழைப்பொழிவு கொடுக்கக்கூடிய ஒரு புயலாக மாறும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். குறிப்பா நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி இரவு அல்லது இருபத்தி ஒன்பதாம் தேதி பகல் நேரத்துல இது புயலாக மாறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. அடுத்து இது எங்க கரையை கடக்கும் என்ற கேள்வி எழும்பும். இது கரையை கடக்கும் இடத்தை நம்ம வரக்கூடிய நாட்கள்ல உறுதிப்படுத்தலாம். தமிழகத்தில் தான் கரையை கடக்க இருக்கு. குறிப்பா வடகடலோர மாவட்டங்கள்ல கரையை கடக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. தற்போதைய நிலவரப்படி நெல்லூர் தொடங்கி தெற்காந்திராவின் நெல்லூர் தொடங்கி நாகப்பட்டினம் கோடியக்கரை வரையிலான கடலோர பகுதிகளில் இந்த புயல் சின்னத்தின் தாக்கம் இருக்கும். இந்த புயல் சின்னம் மழைப்பொழிவு கொடுக்கக்கூடிய புயலாக புயல் சின்னமாக அமையும். இதன் காரணமாக தெற்காந்திராவின் நெல்லூர் தொடங்கி கோடியக்கரை வரைக்கும் அப்படி பார்த்தா திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மற்றும் விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்டங்களும் இதனை ஒட்டி இருக்கக்கூடிய உள் மாவட்டங்கள் ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் மற்றும் புதுக்கோட்டை போன்ற மாவட்டங்கள்லையும் இந்த சலனத்தின் தாக்கம் என்பது இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். பரவலாக கனமுதல் மிக கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த சலனம் நெருங்கி வரும்போது அதீத கனமழைக்கும் வாய்ப்புகள் ஏற்படும். குறிப்பா தேதி வாரியா பார்த்தோம்னா நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி இரவு டெல்டாவில் மழை தொடங்கி இருபத்தெட்டு இருபத்தி ஒன்பது ஆகிய தேதிகள்ல வடகிழக்கு பருவமழை நான்காம் சுற்று காவிரி டெல்டாவில் தீவிரமடையும். அதனை தொடர்ந்து வடகடலோர மாவட்டங்கள்ல சென்னை முதல் புதுச்சேரி வரையிலான பகுதிகளில் நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி இரவு மழை தொடங்கி நவம்பர் இருபத்தி ஒன்பது முப்பது ஆகிய தேதிகள்ல மழைப்பொழிவு தீவிரமடையும். டிசம்பர் ஒன்றாம் தேதி வரைக்கும் மழைப்பொழிவு நீடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த நகர்வு அப்படிங்கிறது இலங்கையை விட்டு அகன்று வரும் வரைக்குமே மிக மெதுவா நகர இருக்கு, ஒரே இடத்தில் நிலை கொள்ள இருக்கு. அதன் காரணமா இந்த மழைப்பொழிவு ஒரு நாள் தாமதம் அடையலாம். சில மணி நேரங்கள், பன்னிரெண்டு மணி நேரம் நாம் எதிர்பார்ப்பதை விட சற்று தாமதம் அடையலாம் அல்லது முன்னதாகவே தொடங்கலாம். அது குறித்தெல்லாம் வரக்கூடிய நாட்களை தொடர்ச்சியா பதிவிடுறேன். தற்போதைய நிலையில இந்த புயல் சின்னத்தின் தாக்கம் வடகடலோர மாவட்டங்கள்லையும் காவிரி டெல்டா மாவட்டங்களையும் இருக்க போகுது. சரி, அந்தமான் அருகே இருக்கக்கூடிய மற்றொரு சலனம் என்ன ஆக போகுது அப்படிங்கிற ஒரு கேள்வி மக்களிடையே எழும்பும். குறிப்பா பார்த்தோம்னா நம்ம தொடர்ச்சியாக பதிவு செய்திருந்தோம், அந்த மலாக்கா தீவுகள், மலாக்கா நீர் ஜலசந்தி அருகே நீடிக்கக்கூடிய அந்த தாழ்வு பகுதி வலுப்பெறுவதற்கான சூழல் இல்லை. அது நமக்கு எந்தவித தாக்கத்தையும் ஏற்படுத்தாது, அது புயலாக மாறாது என்பதை. அதே போல தற்போது அது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக நிலவினாலும் அது நமக்கு வங்கக்கடல் நோக்கியோ அல்லது அந்தமான் கடல் பகுதி நோக்கியோ நகர போறதில்லை. தற்போதைய நிலவரப்படி மலேசியா அருகே ஜார்ஜ் டவுனுக்கு ஒரு ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் இது மையம் கொண்டிருக்கு. கிட்டத்தட்ட அந்தமானிலிருந்து எண்ணூத்தி எழுபது கிலோமீட்டர் தொலைவிலும் நமக்கு தமிழகத்திலிருந்து இரண்டாயிரத்தி அறுநூறு கிலோமீட்டர் தொலைவிலும் அது மையம் கொண்டிருக்கு. அது தொடர்ச்சியாக தென்சீன கடல்ல இருக்கக்கூடிய புயல் சின்னத்தை நோக்கி அதனுடைய சக்தி என்பது சென்றுவிடும். அது புயலாக வலுப்பெறுவதற்கான சூழல் இல்லை. அதே சமயத்தில் நமக்கு நம்ம அருகே இருக்கக்கூடிய சலனம் ஒரு மழைப்பொழிவு கொடுக்கக்கூடிய சலனமா அமையும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது.
குறிப்பா நமக்கு நமக்கு வந்து இந்திய பெருங்கடலிலிருந்து அந்த மேற்கு காற்றின் ஊடுருவலும் இருக்கு. அதே போல தென்சீன கடலிலிருந்து கிழக்கு காற்றின் ஊடுருவலும் இருக்கு. இந்த இலங்கை அருகே நிலவக்கூடிய சலனத்திற்கு காற்று குவிதலும், கீழடுக்குகள்ல காற்று குவிதலும் மேலடுக்குகள்ல காற்று விரிவடைவதும் மிக சா சாதகமா இருக்கு. நமக்கு காற்றின் போக்க, காற்று முறிவும் அங்க இருக்கக்கூடிய வெப்பநிலை போன்றவையெல்லாம் பார்க்கும்போது இந்த சலனம் மழைப்பொழிவு கொடுக்கக்கூடிய சலனமா இருக்கும். அதே போல வறண்ட காற்றின் ஊடுருவல் இருக்குமா நிறைய பேர் கமெண்ட்ஸ் கேட்டுட்டே இருக்கீங்க. குறிப்பா நமக்கு வடகிழக்கு பருவமழை காலத்துல வறண்ட காற்று என்பது இயல்பாகவே இருக்கக்கூடியதுதான். அதுவும் இது போன்ற ஒரு நமக்கு வந்து மேற்கத்திய காற்றின் ஊடுருவல் இருக்கக்கூடிய ஒரு சலனத்துல வறண்ட காற்றின் ஊடுருவல் இருக்கும். அதை வந்து இந்த புயல் சின்னம் தகர்த்து விடும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். காற்று முறிவுமே நமக்கு மிக சாதகமாக தான் அமையும். காற்று முறிவில் பாதிக்கப்பட்டால் கூட நல்ல மழைப்பொழிவு கொடுக்கக்கூடிய புயல்களை நம்ம முன்னதாக பார்த்திருக்கோம். ஒட்டுமொத்தமா பார்த்தா இது நமக்கு பரவலான மழைப்பொழிவு கொடுக்கக்கூடிய புயல் சின்னமா அமைய இருக்கு. குறிப்பா நவம்பர் மாதத்துல தெற்கு தெற்கு மாவட்டங்களும் காவிரி டெல்டா மாவட்டங்களும் நல்ல மழைப்பொழிவு பெற்ற நிலையில வட மாவட்டங்கள் மழை பற்றாக்குறையில இருக்கு. கடலூர் வரைக்கும் அதீத கனமழை பதிவாயிருந்தாலும் புதுச்சேரிக்கு வடக்கே பெரிதாக மழை பதிவாகல. அவர்களின் பற்றாக்குறையை தீர்க்கும் வகையிலும் அவர்களின் ஏக்கத்தை தீர்க்கும் வகையிலும் இந்த சலனம் மழைப்பொழிவு கொடுக்கக்கூடிய சலனமா அமையும். ஒட்டுமொத்தமா திருவள்ளூர் தொடங்கி நாகப்பட்டினம், திருவாரூர் வரையிலான ஒட்டுமொத்த வடகடலோர மாவட்டங்கள்லையும் பரவலா நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும் அப்படின்னு நம்ம நம்பலாம். டெல்டா மாவட்ட மக்கள் இது புயலாக மாறினாலும் மக்கள் அச்சம் கொள்ள தேவையில்லை. எந்த விதத்திலும் இது கஜா போன்ற ஒரு காற்று பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய புயலா மாறப்போறதில்லை. அதன் காரணமா புயல் என்றாலே கஜாவிற்கு சென்று விடுவீர்கள். இந்த முறையாவது அச்சமின்றி, காற்று அச்சமின்றி அமைதியாக இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுது. மீனவர்களை பொறுத்தளவிற்கு நமக்கு இலங்கை மீனவர்களும் சரி, இலங்கை கிட்டதானே தாழ்வு மண்டலம் உருவாகுது, நம்ம இன்னைக்கு மட்டும் கடலுக்கு போவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவெடுக்க வேணாம். கண்டிப்பாக மீனவர்கள் இந்த புயல் சலனம் வந்து முழுமையாக கரையை கடக்கும் வரைக்கும் கடலுக்கு செல்லக்கூடாது. வடகடலோர மாவட்டங்களாக இருக்கட்டும் அல்லது காவிரி டெல்டா மாவட்ட மீனவர்கள் மற்றும் தென் மாவட்ட மீனவர்கள், இலங்கையில் இருக்கக்கூடிய மீனவர்களும் இந்த சலனம் முழுமையாக தமிழகத்தில் கரையை கடக்கும் வரைக்கும் கடலுக்கு மீன்பிடிக்க செல்லக்கூடாது என்று அறிவுறுத்தப்படுது. அதே போல விவசாயிகளை பொறுத்தளவிற்கு இப்ப டெல்டா மாவட்டங்கள்லயே வயல்கள்லாம் முழுமையாக தண்ணீர் இருக்கும் சூழல்ல காணப்படுது. வரக்கூடிய அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் தண்ணீரை முழுமையாக வடிய வைத்து அடுத்து வரக்கூடிய மழை சுற்றுக்கு தயாராகுங்க. ஒருவேளை நமக்கு இதுல மழைப்பொழிவு குறைந்தால் கூட நமக்கு தேவையான நீர் இருக்கு. அதனால நமக்கு தற்போதைய நிலையில முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை, மழைக்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுது. இதன் தாக்கம் தென் மாவட்டங்கள்லையும் மேற்கு மாவட்டங்கள்லையும் மேற்கு தொடர்ச்சி மலையோர மாவட்டங்கள்லையும் சற்று குறைவா தான் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. மிதமானது முதல் சற்றே கனமழையும் ஒரு சில இடங்கள்ல கனமழையும் நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த அரபிக்கடல் காற்றை வந்து நமக்கு தென் மாவட்டங்கள் ஊடாக இருக்கும்போது மற்றபடி நேரடியான தாக்கம் என்பது தென் மாவட்டங்களுக்கோ அல்லது மேற்கு மாவட்டங்களுக்கோ இந்த சலனத்தில் இருந்து இருக்காது. மீண்டும் டிசம்பர் மாதத்துல நமக்கு வடகிழக்கு பருவமழை தீவிரமடையும் போது தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு மாவட்டங்கள்ல பரவலான மழையை நம்ம எதிர்பார்க்கலாம். தற்போதைய நிலையில தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு மாவட்டங்களுக்கும் இடைவெளி தேவை. அங்க இருக்கக்கூடிய விவசாயிகள் இடைவெளியை தான் எதிர்பார்க்கிறாங்க.
அதற்கு சாதகமான வானிலை தற்போது உருவாகி இருக்கு. அடுத்து வரக்கூடிய நாட்கள் தென் மாவட்ட விவசாயிகள் தங்களது வேளாண் பணிகளை முழுமையாக தொடங்கலாம். அதே சமயத்தில் காவிரி டெல்டா மாவட்டம் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய வட மாவட்ட விவசாயிகள் மழைக்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுது. தங்களது விளைநிலங்கள்ல தண்ணீர் வடிவதற்கு ஏற்ற சூழல் இருக்கா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். அதே போல நமக்கு வந்து வடிகால்கள்ல இருக்கக்கூடிய ஆகாய தாமரை மற்றும் வெங்காய தாமரை உங்கள் பகுதிகளில் சரி செய்து கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாது கவனையெல்லாம் போட்டு வச்சிருக்கோம், அந்த கவனையெல்லாம் அகற்றி விடுவது நல்லது. எளிதாக தண்ணீர் வடிவதற்கு ஏற்ற சூழல் ஏற்படுத்தும். மற்றபடி மக்கள் அச்சம் கொள்ள தேவையில்லை. இந்த சலனத்தை குறித்து தொடர்ச்சியாக நம்ம வந்து கண்காணித்து அடுத்தடுத்த அறிக்கைகள் வெளியிட இருக்கோம். குறிப்பா இலங்கை அருகே உருவாகக்கூடிய சலனங்கள் தொடர்ந்து கண்காணிக்க வேண்டிய ஒரு சலனமா பார்க்கப்படும். நாம் எதிர்பார்த்தவாறு இலங்கை அருகே புயல் சின்னம் உருவாகிறது. அந்தமான் அருகே இருக்கக்கூடிய தாழ்வு பகுதி புயலாக மாற வாய்ப்பு இல்லைன்னு இந்திய வானிலை மையமே சொல்லிட்டாங்க. அதே போல அது புயலாக மாற போறதில்லை. இந்த சலனத்தின் நகர்வும் தீவிரமும் மழைப்பொழிவின் போக்கும் தொடர்ச்சியாக கண்காணித்து அடுத்தடுத்த அறிக்கைகள் வழங்கப்படும். தொடர்ந்து இணைந்திருங்கள் டெல்டா வெதர்மன் வானிலை ஊடகத்துடன். தற்போதைய நிலவரப்படி தமிழகத்தில் நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி இரவு முதல் மீண்டும் மழை தொடங்கும். இருபத்தெட்டு, இருபத்தி ஒன்பது ஆகிய தேதிகள்ல காவிரி டெல்டா மாவட்டங்கள்லையும், இருபத்தி ஒன்பது, முப்பது ஆகிய தேதிகள்ல வடகடலோர மாவட்டங்கள்லையும் மழைப்பொழிவு தீவிரமடைய இருக்கு. இது எங்க கரையை கடந்தாலும் நெல்லூர் தொடங்கி நாகப்பட்டினம் வரையிலான பகுதிகளில் ஒரு மழைப்பொழிவு கொடுக்கக்கூடிய மழை சலனமா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மற்றும் விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை போன்ற மாவட்டங்களையும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய உள் மாவட்டங்களையும் பரவலாக நல்ல மழைப்பொழிவு, வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்து மழைப்பொழிவு கொடுக்க இருக்கு நவம்பர் இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது, டிசம்பர் ஒன்று ஆகிய தேதிகள்ல. நன்றி.